இதுதான் பாசிசம். அந்த பாசிசத்தினுடைய ஆட்சி தான் முசோலினியுடைய ஆட்சி தான், ஹிட்லரினுடைய ஆட்சி தான் இந்தியாவில் மாண்புமிகு பாரத. அந்த பாசிசத்தை வீழ்த்துவதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எதையும் வெற்றி பெறுவீர்கள். ஆர்கானிக் வெங்காயங்க, உரமே எந்த இதுல என்ன போடல, டிஏபி போடல, எந்த உரமும் எந்த பூச்சி. அதுக்கு ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். பத்தாண்டு கால நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய ஆட்சியை விவசாயிகளுக்காக எல்லாம் செய்ய வேண்டும் சொல்லி என்னை ஏமாற்றி விட்டாயே என்று தமிழகத்தில் இருக்கிற ராமர் கோயிலாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணர் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவபெருமானுடைய கோயிலாக இருந்தாலும் சரி, என் தலைவன் பஞ்ச பூதங்களை வைத்து கவிதையை சொன்னான் கலைஞர் அவர்கள். அந்த பஞ்சம் இருக்கிறது, குப்பை இருக்கிறது, அதை கழுவ வந்த மீன் என்று நான் என்று சொன்ன இந்து மதத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை எடுக்க வந்தவர்கள் தான் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள், தளபதி ஸ்டாலின் அவர்கள். இவர்களெல்லாம் சேர்ந்து வெற்றி பாதைக்கு உங்களை அழைத்து வர வந்திருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தில் நான் இப்படி ஒரு உழைப்பாளி மட்டுமல்ல, எந்த நிதியாகவும் ஏழைகளுடைய மக்களினுடைய கரத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். நந்தியால் பாராளுமன்ற தொகுதியில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் எதிர்க்கட்சியுடைய வேட்பாளரே இல்லாத காரணத்தினால் முன்னாள் பாரத பிரதமர் ஆந்திர பிரதேசத்தில் நரசிம்மராவ் அவர்கள் அதிகபட்சமான வாக்குகளில் வெற்றி பெற்றார். நம்மளுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்னை உங்களிடம் அறுபது நாற்பதாயிரம் வாக்குகளில் வெற்றி வாங்கியை சூடி கொடுத்த விளாத்திகுளம் சட்டப்பேரவை தொகுதியிலிருந்து உயிருக்கு உயிரான விளாத்திகுளம் ஆறில் முதன்மை பெற நீங்கள் உதவிட, நீங்கள் வென்றிட வழிகாட்டிட வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற முதல்வர் மு க ஸ்டாலின் யார் மூலம் சக்தியையும் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் ஊட்டுகிறார் என்று சொன்னால் இதோ இந்த சமூக நலத்துறை அமைச்சர் மூலியமாகத்தான். வருக, நல்லுரை தருக.
உரிமைகளை மீட்க தலைமைச் செயற்குழு உறுப்பினர் திரு என் ராதாகிருஷ்ணன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துள்ள ஏற்பாடு செய்துள்ள மாநகர திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் அண்ணாச்சி எஸ் ஆர் ஆனந்த் சேர் அண்ணாச்சி அவர்களே மற்றும் எதிரே வீட்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழக யார்கிட்ட கேட்கிற அதெல்லாம் தெரியாது, பத்தாயிரம் வேணும். நான் வந்து முதலமைச்சர் இது என்ன? ஆகவே அவர்கள் பேசுவது என்னன்னு தெரியாது. நம்ம என்ன சொல்றோம், மத்திய ஒன்றிய அரசு எங்களுக்கு நிதி தரல, நாங்க கேட்கிறோம், ரெண்டும் பேரிழப்பு பேரிடர், ஆனா நிதி தரல, நீங்க தரணும் தரணும் கோஷம் வைக்கிறோம், கடிதம் எழுதுறாரு, மத்திய அமைச்சர்லாம் வந்து இங்க வந்து பார்த்துட்டு போறாங்க, ஆனா பதில் ஒண்ணும் இல்ல, தெரியல. நேத்து கூட சபையில முதலமைச்சர் அதான் சொன்னார், ஆயிரம் கைகள் வைத்து நீங்க மறைத்தாலும் ஆதவனை மறக்க முடியாது, உதயசூரியனை மறைக்க முடியாதுன்னு சொன்னார். அதுதான் உண்மை. அரசுன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சாம் தேதி அந்த வின்ஃபெஸ்ட் தொடங்கி வைக்கும் போது இன்னைக்கு இதே நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வந்து வெள்ள நிவாரணமும் மக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வர போறார், அளிக்க போகிறார் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல மகளிருக்கு பொற்காலனே சொல்லலாம், மகளிர் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அவருடைய களப்பணி இதுவரைக்கும்.
யார் யார் இருந்தார்கள்? அவர் இருந்தார். நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு.